Hi students, this is Alex here. இந்த ப்ராப்ளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து டுவெண்ட்டி ஷேர்ஸ் வாங்குறாங்க of par value of rupees ten அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் அப்படின்றது வந்து டுவெண்ட்டி. இதோட face value of a share, ஒரு ஷேரோட Face value rupees ten. அப்போது டோட்டல் டிவிடெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ டிவிடெண்ட் வந்து அவங்க நைன் பர்சன்டேஜ் பே பண்ணுறதா கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டல் டிவிடெண்ட் வந்து nine percentage, so nine by hundred into இந்த டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா number of shares into face value of each share. So அப்போ டிவிடெண்ட் வந்து இந்த ரெண்டு ஜீரோ நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அப்புறம் நமக்கு வந்து ருபீஸ் எயிட்டீன் வருது. பட் இந்த எயிட்டீன் ருபீஸ் அப்படின்றது வந்து twelve percentage on his money. அப்போது சப்போஸ் இப்போ மணி வந்து எக்ஸ் அப்படின்னா அதில் டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்றது தான் வந்து இந்த எயிட்டீன் ருபீஸ். அப்போ இதில் வந்து X is equal to eighteen into hundred divided by twelve. இது சிக்ஸ் டேபிளில் கட் பண்ணால் டூ டைம், இது சிக்ஸ் டேபிளில் கட் பண்ணால் த்ரீ. அப்போ டோட்டலாக three hundred divided by two அப்படின்றது ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு வருது. ஸோ அந்த பர்சனோட மணியில் வந்து டோட்டலாக கிடைச்ச டிவிடெண்ட் வந்து டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டிவிடெண்ட் வந்து நைன் பர்சன்டேஜ் பே பண்ணாங்க, பட் அந்த person gets twelve percentage on his money. அப்போ பர்சனோட டோட்டல் மணி அப்படின்றது ருபீஸ் ஒன் ஃபிஃப்டி. அதாவது பர்சனோட மணி இன்வெஸ்டட் அப்படின்றது ருபீஸ் ஒன் ஃபிஃப்டி. பட் இவ்வளோ வந்து டுவெண்ட்டி ஷேருக்கு. So person money invested for twenty shares. அப்போ ஒரு ஷேரோட வேல்யூ, அப்போ market value of one share அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒன் ஃபிஃப்டியை டுவெண்ட்டியால் டிவைட் பண்ணிடுவோம். அப்போ நமக்கு கிடைக்கிறது ருபீஸ் செவன் பாயிண்ட் ஃபைவ்.